புளிப்பு கரெக்டாக இருக்குது, உரப்பு இருக்குது, இதுதான் டவுட்டாகவே இருக்கேன். ஹே காய்ஸ், வணக்கம் அண்ட் welcome back. இந்த வீடியோவில் நம்ம ஒரு குக்கிங் தான் பண்ண போகிறோம். ஆமாம் காய்ஸ், மீன் குழம்ப டுவெண்ட்டி மினிட்ஸில் குக் பண்ண போகிறோம். ஸோ அதான் challenge. ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் மீன் எடுத்திருக்காங்க போல். ஸோ அதான் வெளியே போயிட்டாங்க, பண்ணி வச்சிருப்பா அப்படின்னாங்க. அதான் இதை ஒரு வீடியோவை பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு தான் ஒரு ஐடியா. வாங்க நம்ம அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், மீன் வந்து கழுவி வச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஏதோ பாறை மீன் அந்த மாதிரி சொன்னாங்க. ரோஸ்ட்டுக்கு தனியாக எடுத்துட்டு நம்ம குழம்புக்கு மட்டும் வச்சுக்கலாம். ஓகே, கிச்சனில் எது எது எங்கே இருக்குன்னு எனக்கு சுத்தமாக தெரியல கைஸ். ஏதோ பொடி மட்டும் வச்சுருக்காங்க போல். சரி ஓகே, நான் அப்படியே ரெடி பண்ணுறேன்.
A few moments later.
சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஸோ எல்லாமே நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ எதுவுமே அறுக்கலை. இது வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் புளியை போட்டிருக்கேன். ஸோ இதை கரைக்கணும். அந்த தக்காளி வெங்காயம்லாம் இன்னும் கட் பண்ணல. ஸோ இதெல்லாம் உரிக்கிறதுக்கே தண்ணில் கண்ணிலேருந்து தண்ணீர் வந்துருச்சு. ஸோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருந்தது. ஸோ அதான் பார்த்தேன், அந்த ஒரு கல் இருந்தது. ஸோ இதில் அப்படியே தட்டிட்டு, ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, கடுகு, வெந்தயம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மல்லிப்பொடி வந்து பார்த்திங்கன்னா ஸோ பாக்கெட்டில் கொஞ்சம் இருந்தது. ஸோ அரைச்சும் வச்சுட்டேன், முழுசாக இருந்தது. ஸோ அதை அரைச்சும் வச்சாச்சு. ஸோ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. மஞ்சள் பொடி, உப்பு, எண்ணெய் எல்லாமே இருக்குது. Okay guys, let's start. First அடுப்பை பற்ற வச்சுருவோம். எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் முன்னாடியே பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். கடாயை வச்சாச்சு நல்லபடியாக. எண்ணெய் ஊற்றிடுவோமா? ஃபிஷ் எவ்வளோ இருக்குது? இதில் வேறு பொரிக்கிறதுக்கு வேறு எடுத்து வைக்க சொன்னாங்க. இது ஒரு இதில் ஓரமாக எடுத்து வச்சுருவோமா? கரெக்டாக ஒரு பத்து பீஸ் மட்டும் பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சாச்சு கைஸ். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடுவோமா? அதிகமாக தான் ஊற்றிருக்கேன், கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைட்டாக சூடாக்கிட்டோம். எண்ணெய் சூடாகியும் கடுகையும் வெந்தயத்தையும் போட்டுருவோம். ஓகேவா? சூடாயிடுச்சு, போட்டுருவோமா? நமக்கு டைம் இல்லை. ஓகே, பொரிஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். அப்படியே இந்த பெருஞ்சீரகத்தை உள்ளே போட்டுருவோமா? போட்டு விட்டாச்சு. எண்ணெயில் பொரிய ஆரம்பிச்சிச்சு கைஸ். ஸோ ரெண்டு பச்சை மிளகா இருக்குது, அதை வந்து கீராமல் அப்படியே முழுசாக அதையும் போட்டுறேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தட்டி வச்சோம்ல இஞ்சி, சரி பூண்டு மட்டும் அதையும் போட்டுருவோம். ஆஹா, வெற்றிகரமாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ வெங்காயத்தை நான் இன்னும் நறுக்கவே இல்லை. கத்தி கைஸ் ஏதோ ஓரளவுக்கு என்னால் முடிஞ்சதை வெட்டிட்டேன். போட்டுருவோமா? சிம்மில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா மீனுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபுல்லாகவே அது போட்டாலும் நல்லாயிருக்கும். பட் நமக்கு டைம் இல்லை. இது வெட்டுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இதை ரெடி பண்ணி வைக்கிறதுக்கே டைம் ஆகிடுச்சு கைஸ். சைடு பை சைடு நம்ம இன்னும் வேலை இருக்குது, அதையும் பார்த்துருவோமா? ஓகே, புளியை ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சிட்டு கொஞ்சமாக மஞ்சள். காரத்துக்கு வந்து ஆல்ரெடி பெரிய மூணு மிளகா சேர்த்துருக்கோம். பட் இருந்தாலும் இது ஒரு ஒன்று கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் காரம். ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து அரைச்ச மல்லிப்பொடி, ஸோ அதையும் போட்டுருவோமா? கடையில் வாங்கினா விட இந்த மாதிரி அந்த கல்லில் இடித்தா கூட சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அதான் மறந்துட்டேன். சீரக பொடியை போட்டுருவோமா? மல்லிப்பொடி எவ்வளோ போடுறோமோ ஸோ அந்தளவுக்கு திக்காக வரும் குழம்பு. இதையும் சேர்த்துருவோம். பாக்கெட்டில் இருக்கிறதையும் சேர்த்தாச்சு, அரைச்சும் சேர்த்தாச்சு. டன்னு. இந்த ஒரு மிளகாயை வெட்டி ஸோ அதையும் உள்ளே போட்டு, கருவேப்பிலை தான் மிஸ் ஆயிடுச்சு கைஸ். மாடியில் இருக்குது. எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு தெரியலையே. பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு போல். பத்து நிமிஷம் இல்லை, ஏழு எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு கைஸ். உப்பு போடல பார்த்தீங்கன்னா போட்டு விட்டாச்சு. நல்லா கரையட்டும். வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ ஸோ அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக வரும் குழம்பு. ஸோ நல்லா வதங்கட்டும். ஆ மாடியில் போயிட்டு கருவேப்பிலை மட்டும் பறிச்சுட்டு வந்துடுறேன், வெயிட் பண்ணுங்கள். ஐயோ இது வேறு டிஸ்கனெக்ட் ஆயிரும் போலியே. சரி வேண்டாம் கைஸ், கருவேப்பிலை எல்லாமே பண்ணலாம் பண்ணலாம். ஐயோ தக்காளி தக்காளி அறுத்துட்டா அப்படியே ஒரு புளி அப்படி தான் சொன்னாங்க. ஏதோ யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ தான் பார்த்தேன். எந்த சேனல்லாம் தெரியல கைஸ். நசுக்கி விடு சிவகாமி அந்த மாதிரி ஒரு புளி புளிச்சாச்சு. ஸோ தக்காளி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா ஒரு மாதிரி சாஃப்ட் ஆயிடுச்சு. தூக்கி உள்ளே போட்டுருவோமா? இன்னும் நல்லா வதங்கட்டும், தூக்கி வச்சுருவோம். எனக்கு தெரிஞ்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் தாண்டிடுமா பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன் கைஸ். சரி கைஸ், ரெண்டு கேமரா இருந்தால் நீங்கள் இந்த குக் பண்ணுறதையும் சேர்த்து பார்ப்பீங்க. பட்டு உங்களால் பார்க்க முடியல, மன்னிச்சிடுங்க. இருந்தாலும் நான் உங்களுக்கு முன்னாடியே இன்க்ரீடியன்ஸ்லாம் காட்டிட்டேன்ல. நம்ம நார்மலாக குக் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி challenge மாதிரி பண்ணுறதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல. இந்த மாதிரி இன்னும் நிறைய challenge வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுவோம். என்ன சொல்கிறீங்க? தக்காளியோட பச்சை வாசனைலாம் போகட்டும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குவோமா? இதில் கரெக்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. வெங்காயத்துக்கு லைட்டாக போட்டுருவோம். கருவேப்பிலை போட்டிருந்தா அப்படியே இன்னும் நல்லா டெம்ட் ஆகிருக்கும் அந்த ஸ்மெல்லுக்கு அதுக்கும். அதான் மிஸ் ஆயிடுச்சு கைஸ், முடியலை. சார்ஜ் வேறு இருக்கான்னு தெரியலையே, இருக்குது. தண்ணியை ஊற்றிடுவோமா? I think நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். தண்ணி மீனும் நிறையா இருக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு திக்காக வருது என்னன்னு தெரியல. ஊற்றியாச்சு கைஸ். நல்லா கொதிக்கட்டும். எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியலையே. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரையும் I think முடிஞ்சிடும். இன்னும் கரெக்டாக நமக்கு ஒரு செவன் மினிட்ஸு டன் ஆயிரும்னு நினைக்கிறேன். இப்போவே ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரிஞ்சிருச்சு நல்லா சூப்பராக. ஓகே, ஒரே ஒரு கரண்டி மாற்றி வாஷ் பேசன்லாம் போட்டோமா? இது பாறை மீன் சொன்னாங்க, நல்லா இருக்குமோன்னு வேறு தெரியலை. நமக்கு ஜிலேபி மீன் தான் ரொம்ப ஃபேவரெட். என்ன தான் அது டேஸ்ட்டு அடிச்சிக்க முடியாது. ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நல்லா ஒரு கொதி, ரெண்டு மூணு கொதி சூப்பராக வந்துடுச்சுன்னா எடுத்த மீனை தூக்கி உள்ளே போட்டு இறக்கிடலாம். கரெக்டாக முடிச்சிருவோம்னு நினைக்கிறேன். பதினஞ்சு நிமிஷத்தை தொட்டுருச்சு. பார்க்கலாம் எப்படின்ட்டு. முடியுமா முடியாதா, டுவெண்ட்டி மினிட்ஸில் பாசிபிளாக இல்லையான்றதை பார்த்துருவோம். உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரைய அந்த மாதிரி இருக்குது. பக்கத்தில் வேறு பாட்டை போட்டுருவாங்க, அது வேறு காப்பிரைட் கிளைம் வந்துருமோன்னு வேறு டவுட்டாக இருக்குது. மைக் மாட்டியிருக்கேன், என்னால் கேட்காது. பட் அது வேறு ஏதாவது கட் ஆகுமோன்ற ஒரு பயம் வேறு இருந்துகிட்டே இருக்குது. பார்க்கலாம். நம்ம என்ன சொல்கிறது, ஓன் வாய்ஸை கட் பண்ணிட்டு பிஜிஎம் போட்டுக்கலாம். சப்போஸ் வந்ததுன்னா சொல்கிறேன். அதை யோசிச்சு வச்சேன் கைஸ். இந்த மாதிரி இன்னும் நம்ம நிறைய challenge இருக்குது. குக்கிங்லன்னு இல்லை, நிறைய ரியல் லைஃப் challenge இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ எல்லாமே வரிசையாக எப்பப்போ டைம் கிடைக்குதோ அப்பப்போ போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஓகேவா? ஆஹா, பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கே. இப்படி நல்லா குதிச்சு வரட்டும். உப்பு தான் எனக்கு டவுட்டாக இருக்குது. மற்றபடி காரம் கூட மூணு மிளகா போட்டிருக்கேன். கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கீறி விட்ருவோமா மிளகாயை? கத்தி ஐயோ எங்கே போச்சு? வாஷ் பேசன்லாம் போட்டேனா? ஆமாம், வேணாம், முடியாது கைஸ். எனக்கு தெரிஞ்சு முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். டுவெண்ட்டி மினிட்ஸில் பார்க்கலாமே. இது கொதிக்கிறதுக்கே பத்து நிமிஷம் ஆயிருமே. இந்த கரண்டியில் நான் எடுத்து குடிக்க.
புளிப்பு கரெக்டாக இருக்குது, உரப்பு இருக்குது. ஸோ டவுட்டாகவே இருக்கே, கரெக்டாக தான் இருக்கோ. சாப்பிடுவோம். அவ்வளோதான், நமக்கு இன்னும் ஒன்றரை நிமிஷம் தான் இருக்குது. I think possible இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இது வேறு கொதிச்சிருச்சு, மீனத்திக்குள்ளே போட்டுருவோமா? கரெக்டாக இன்னும் ஒரு பத்து நிமிஷம் ஆகும் கைஸ். டுவெண்ட்டி மினிட்ஸில் திங்க் தேர்ட்டியாவது வேணும்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த அறுக்கிறதெல்லாம் கணக்கு சேர்த்தோன்னா அது ஃபார்ட்டி அங்கிட்டு இங்கிட்டு போயிடும்னு நினைக்கிறேன். ஓகே
Sivasankaran, இந்த டாஸ்கில் நீங்கள் தோற்று போனதுனால meen kulambu மட்டும்தான் உங்களுக்கு.
ஆ
பொரிச்சதெல்லாம் என்னோட வீட்டுக்கு பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஓகேவா?
இதை வேற பண்ணணுமா? Okay okay Bigg Boss. ஆஹா, குழம்பு அப்படியே மசாலா வாசனை போயிடுச்சுன்னா சும்மா கம கம கமன்னு மீனை போட்டதுக்கப்புறம் வேறு லெவலில் இருக்கும். போய் லைட்டாக வருது. மீனை போட்டோன்னா சம்முன்னு ஆயிரும். போட்டுருவோமா மீனை? என்ன நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், பிரிஞ்சு வந்துருச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். எப்படி பாயில் ஆகிட்டு இருக்குன்னு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. மீனை தூக்கி அப்படியே உள்ளே போட வேண்டியதான். பார்த்துருப்பீங்கல்ல எப்படி இருந்துச்சு? சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியுன்றீங்களா? நல்லா ஆனால் திக்காக இருக்குது கைஸ். நம்ம இப்போ அதுக்கு ரீசனே இந்த அரைச்சி போட்டோம் பார்த்தீங்களா மல்லிப்பொடி. ஸோ அதான் காரணம்னு நினைக்கிறேன். Meen kulambu செஞ்சுட்டு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மூணு மணி நேரம் கழித்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். நான் இப்போ சாப்பிடல, மூணு மணி நேரம் இல்லை, நம்ம நெக்ஸ்ட் டே சாப்பிட்டோம்னா அதை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மண்டையெல்லாம் போட்டுருவோம். ஆனால் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஃபிஷ்ஷை அந்த பொரிக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லில் போட்டு அந்த கருவேப்பிலை மசாலாம் ராவி நல்லா காய வச்சு எடுத்தோம்னா இன்னும் அது சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, அட்டகாசமான meen kulambu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டாப் வியூவிலேருந்து பாருங்கள், நல்லா இருக்குல்ல? ஆஹா, இன்னைக்கு ஒரு புடி. பட் ஆனால் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண முடியல, அதான் மிகப்பெரிய வருத்தம் ஆயிடுச்சு. முப்பது நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம தேர்ட்டி மினிட்ஸ் challenge பண்ணியிருக்கணும், தப்பு பண்ணிட்டோங்க. பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நம்ம ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து டேஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கடுத்து நான் சாப்பிட்றப்ப உங்களுக்கு ஃபுல்லாக விளாக் பண்ணுறேன். யாருங்க பீஸை தெரியுதா? எப்படி இருக்கு? ஆஹா, இருங்க நான் கேமரா மாற்றுறேன். சாரியான சூடு.
சூப்பராக வந்துடுச்சு கைஸ். பதமாக இருக்குது. அதாவது மீன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்துடக்கூடாது, கம்மியாகவும் வந்துடக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். ம் வர்ற மாதிரி போங்க. ஆஹா, உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது கைஸ். புளிப்பு, காரம், ஆஹா, மீனுமே சூப்பராக நல்லா வந்துடுச்சு. காட்டுற மாதிரி சூடாக இருக்குது, நல்லா மாவாக இருக்குது. குழம்பு நல்லா தான் இருக்குது. குடிச்சிருவோமா? ஆனால் அந்த மீனில் ஊறி வர்றப்ப தான் அந்த டேஸ்ட்டே போல் அல்டிமேட்டு. ம் இது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது கைஸ். பாறை மீன் ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. போதும், இதுக்கு மேலே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க ஃபுல்லாக அப்படியே உடஞ்சிரும். ஆஃப் பண்ணி மூடி வச்சுட்டா செம்ம taste guys. Twenty minutes meen kulambu challenge வந்து தோத்துட்டோம். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் அடுத்தடுத்த வீடியோஸில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். Tata, bye bye, take care. சாப்பாட்டோடு சேர்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணிடுவோமா? ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணிட்டோம் பீஸு. பாருங்க எவ்வளோ சூப்பராக குக் ஆகிருக்குன்னு, நல்லா குக் ஆகிடுச்சு ரைஸ். கொஞ்சம் சாப்பாடு நல்லா குழம்போட பிசைஞ்சி கொஞ்சம் அதில் பீஸை வச்சு, இன்னும் கொஞ்சம் நல்லா பீஸை வச்சு அப்படியே ஒரு வாய். சாரி கைஸ், வீடியோ ஆன் பண்ணாமல் சாப்பிட்டேன். அதே மாதிரி வச்சுக்கிறேன். மசாலா அரைச்சும் பார்த்தீங்களா, அதுதான் வேற லெவலு. ஐயோ காய்ஸ், இதில் சாப்பிட்லாமே. சீரியஸ்லி வேறு லெவலில் இருக்குது உண்மையாகவே.